உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இரண்டாம் ஈற்று கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா கிடரி கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைப்பூச்சிகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. குழந்தைகள் முதல் கொண்டு பிடிக்கலாங்க. மிக மிக அமைதியான குணங்க. அதே போல் யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. இந்த பசு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தரமான பால் வர்க்கத்தில் உள்ள பசுங்க. இந்த பசுவில் முக்கியமான ஒரு அங்கமே நல்ல பால் வழி பசு என்பது தாங்க. இந்த பசுவின் ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 4.5 லிட்டர் வருங்க. நல்ல மடியமைப்பு இருக்குங்க. நல்ல ஒரு பெரிய மடியாகவே இருக்கும். நல்ல பால் மடியாக இருக்குங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. உடல் அமைப்புலேயும் எந்த குறையும் இல்லைங்க. நல்ல தரமான உடல் அமைப்புங்க. நல்ல உச்சி கொம்புல ஏற்ற திமிழ் அமைப்பில் நல்ல உடல் அமைப்போடு இருக்குங்க. வீட்டிற்கு பால் தேவை அதிகமாக தேவைப்படுது, நல்ல பால் வழி பசுவாக இருக்கணும், நல்ல பால் இருக்கணும், அதிக பால் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த பசுவை தேர்வு செய்யலாங்க. இந்த பசு இருக்கும் இடம் பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.